அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமிக்கு ஜானகி அம்மா மேல திடீர்னு ஒரு பாசம் வந்துருச்சு. இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மனைவி ஜானகி அம்மாவுடைய நூற்றாண்டு விழாவை நாம திடீ சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொன்னதா ஒரு தகவல் வந்து இருக்குது. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஏன் ஜானகி அம்மா மேல திடீர்னு ஒரு பாசம்? ஜானகி அப்படின்னாலே எடப்பாடி பழனிசாமிக்கு சுத்தமாக பிடிக்காது. கடந்த காலங்களில் நீங்க அவருடைய செய்தியாளர் சந்திப்பு அப்புறம் பார்த்துருந்தீங்கன்னா நல்லா தெரியும். எதற்காக இந்த திடீர் பாசம் அப்படின்னா, தன்னை ஒரு ஆளுமையா மக்கள் மத்தியில நிரூபிக்கணும். நான் தான் அதிமுகனுடைய தலைமைங்கிறத மக்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணணும். என்கிட்ட கட்சி கொடி சின்னம் எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது, நான் தான் கட்சிக்கு பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு தொண்டர்களையும் பொதுமக்களையும் நம்ப வைக்கணும். இந்த நம்ப வைக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி நடத்தும் கபட நாடகம் தான் ஜானகி அம்மாவுக்கு வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடுறது. இது பச்சையா எல்லாத்துக்குமே வந்து தெரியும். எடப்பாடி பழனிசாமி இப்படி இப்படிலாம் நடிப்பார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஒரு வரலாறு உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இறந்து போறாங்க. அதற்கு பின்னாடி வந்து இந்த கட்சியை வந்து யார் வழிநடத்தி போவாங்க அப்படிங்கிறது தொண்டர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா இது மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த கட்சியை வழிநடத்த போறது யார் அப்படிங்கிறதான் அன்னைக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருந்தது. எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி ஜானகி அம்மா வந்து முதலமைச்சராக வந்து பதவி ஏற்கிறாங்க. அதற்கு அடுத்து நடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக இரண்டா வந்து பிரியுது. இரண்டா பிரிஞ்ச உடனே என்ன ஆகுது, S T Somasundaram, R M Veerappan, P H Pandian எல்லாம் மிகப்பெரிய ஆளுமையெல்லாம் வந்து ஜானகி அம்மா பக்கம் இருந்தாங்க. புரட்சி தலைவி அம்மா பக்கம் யாரா இருந்தாங்கன்னா Thirunavukkarasar, K K S S R இப்படியான ஒரு ஆட்கள் தான் இருந்தாங்க. அதிமுக பிளவுபட்ட உடனே தேர்தல் ஆணையம் வந்து சின்னத்தை வந்து இரட்டை இலை சின்னத்தை வந்து முடக்குறாங்க. ஜானகி அம்மா அவர்களுக்கு வந்து இப்போ இரட்டை புறா சின்னமும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து சேவல் சின்னமும் வந்து கொடுக்குறாங்க. சேவல் சின்னத்துல நின்று புரட்சி தலைவி அம்மா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது தொகுதிக்கு மேல வென்றெடுக்கிறாங்க. அதாவது இருபத்தி மூணு பெர்சன்டேஜ் வாக்குகளை வந்து வாங்குறாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். சட்டசபைக்குள்ள எதிர்கட்சி தலைவராக போய் உட்கார்றாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருந்ததுனால ஜானகி அம்மாள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அந்த கட்சியும் சின்னத்தையும் உங்கள் தலைமையிலே வந்து இயங்கட்டும் சொல்லி விட்டு கொடுத்துட்டு போனாங்க. அப்படி ஒரு பெருந்தன்மையானவங்க தான் ஜானகி அம்மா. இதையே நான் உங்கள்ட்ட சொல்லணும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஜானகி அப்படிங்கிற வார்த்தையே வந்து பிடிக்காது. இரட்டை தலைமையில இருந்ததை ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு கட்சியை பிரிச்சுட்டாரு. ஓபிஎஸ் வந்து எந்த விதத்திலையும் வந்து த தலைநிமிர விடக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலையும் என்ன சொன்னாரு, இவர் ஜானகி அம்மாவுக்காக வேலை செஞ்சவர், இவங்க வந்து ஜானகி அணியிலிருந்து வேலை செஞ்சவர், இவர் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களை வந்து எதிர்த்து நின்று வேலை செஞ்சவர், இவர் ஒரு ஜிபிஎஸ் நின்று வேலை செஞ்சவர், இப்படிப்பட்டவர் அம்மாவுக்கு எப்படி வந்து விசுவாசமாக இருக்க முடியும்? ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பதிவு பண்ணிட்டே வந்தார். மக்களுக்கு நல்லா தெரியும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து யார் உண்மையான விசுவாசி அப்படின்ட்டு.
ஐயா ஓபிஎஸ் அவர்களும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க, நான் வந்து சீஃப் பிரசிடண்டா இருந்தேன் அப்படின்னா நீங்க வந்து ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமினால அதை ப்ரூவ் பண்ண முடியல. அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, ஜானகி அம்மா விட்டு கொடுத்தது மாதிரி சசிகலா அவர்கள் நீங்களும் வந்து விட்டு கொடுத்து போயிருங்க, ஒதுங்கிருங்க அப்படிங்க. இன்னைக்கு எம்ஜிஆர் மாளிகை வந்து யார் கையில இருக்குது? இன்னைக்கு எம்ஜிஆர் மாளிகை வந்து யார் வீட்டு சொத்து? ஜானகி அம்மா வீட்டு சொத்து தானே. எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த கட்சிக்காக விட்டு கொடுத்துட்டு போனது தானே. இன்னைக்கு அதே மாளிகையில இரண்டு தளங்கள் இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தொடர்ந்து சொன்னாங்க, மேல்தளத்துல வந்து புரட்சி தலைவி அம்மாவுடைய பெயரும் கீழ்த்தளத்துல வந்து ஜானகி அம்மாவுடைய பெயரும் வைங்க அப்படின்ட்டு. எடப்பாடி பழனிசாமி வைக்கிறதுக்கு மறுக்காரு. ஏன் நாளைக்கு அவர் பேரை சூட்டுறதுக்கு எது மறுத்தாரோ என்னமோ அதுவும் வந்து தெரியல. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, ஜானகி அம்மா மாதிரி நீங்க விட்டு கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னாங்க. விட்டு கொடுத்துட்டு ஜானகி அம்மா எப்படி போனாங்க? மக்கள் செல்வாக்குள்ள ஒரு தலைவரா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து வந்துட்டாங்க, அதனால விட்டு விட்டு கொடுத்துட்டு போனாங்க. இங்க எடப்பாடி பழனிசாமி அப்படி இருக்கிறாரா? அன்னைக்கு இருபத்தி மூணு பெர்சன்டேஜ் வாக்குகள் பெற்று புரட்சி தலைவி அம்மா அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக வந்து இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமினால என்ன ஆச்சு? நாற்பது பெர்சன்டேஜா இருந்த வாக்கு வங்கியை இருபது பெர்சன்டேஜுக்கு கொண்டு வந்தது ஒரு சாதனையா? இப்ப ஜானகி அம்மா மாதிரி விட்டு கொடுத்துட்டு போயிரும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எந்த தேர்தலில் வந்து சந்திச்சு வெற்றியை கொடுத்துட்டாரு சொல்லுங்க? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் போச்சு, இது ஊரக உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி, இடைத்தேர்தலில் தோல்வி, இப்ப நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வாஸ் அவுட்டு. விளவங்கோடு சட்டசபை இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் வாக்குகள் வாங்கி மிக படுமோசமான ஒரு தோல்வி வந்து சந்திச்சிருக்காரு. நாம் தமிழருக்கு கீழே இறங்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு தோல்வியான ஒரு தலைமையிட்ட போய் யார் அதிமுகவை விட்டு கொடுப்பா? இதையெல்லாம் யோசிக்கணும்ல. விட்டு கொடுத்து போயிருங்கப்பா, நானே வச்சுக்கிறேன் நானே வச்சுக்கிறேன்னா இந்த அதிமுகவை வழிநடத்தக்கூடிய சக்தி உங்கள்ட்ட இருக்கா இல்லைங்கிறத மக்கள் வந்து தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிட்டே வர்றாங்க. மிகப்பெரிய தோல்வியை வந்து சந்திச்சுக்கிட்டே வருது அதிமுக. உங்களுடைய தலைமையை, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை மக்கள் ஏத்துக்கல அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இப்ப எதனால வந்து ஜானகி அம்மாவுக்கு வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடுறாரு அப்படின்னா சிம்பிள் தான். தன்னை ஒரு பொதுச் செயலாளராக மக்கள்கிட்ட கொண்டு அடையாளப்படுத்தணும், தன்னை ஒரு பெரிய ஒரு பிம்பமா மக்கள்கிட்ட கொண்டு நிப்பாட்டணும், தான் தான் அதிமுகவுன்னு சொல்லணும். அதுக்காகத்தான் இந்த மாதிரியான கபட நாடகம்லாம் ஆடிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இதுல வேற எதுவுமே கிடையாது. நன்றி, வணக்கம்.